வேலும் மயிலும் துணை. அன்றும் இன்றும் என்றும். எனவே அருணகிரிநாதர் முருகப்பெருமானின் வலது தோளில் கிளி ரூபத்தில் அமர்ந்து கொண்டு இன்றும் கந்தர் அனுபூதியை பாடிக்கொண்டே இருக்கின்றார். முருகப்பெருமானும் அளவிலா அன்பினாலும் மகிழ்ச்சியாலும் அனுபூதியை செவி கொடுத்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். எனவே அருணகிரிநாதரையும் முருகனையும் பிரிக்கவே முடியாது. இந்த தத்துவத்தை ஒவ்வொருவருக்கும் நினைவூட்டவே திருவிழா காலங்களில் முருகப்பெருமானை திவ்யமான புஷ்பங்களை கொண்ட மாலையினால் அலங்கரித்து இறைவனுடைய வலது தோளில் ஒரு கிளியை வைத்து அலங்கரிக்கிறார்கள். நாம் இந்த நினைவுடனேயே முருகனை இடைவிடாமல் கண்குளிர தரிசித்து மகிழ்வோமாக. ஸ்ரீ அருணகிரிநாதரின் பொற்பாதங்களை வாழ்த்தி வணங்குவோமாக. முக்தியாகிய தேவி தலை வணங்குகிறாள் கந்தர் அனுபூதியில். கிளி ரூபத்திலிருந்து கந்தர் அனுபூதியை பாடுபவர் அருள் மலையாகிய அருணகிரி மெழுகினை போல் உள்ள மெல்லா முருகி பேரின்பம் பொங்கி எழுமாறு அனுபூதிக்கு இன்னிசை கொடுத்து வீணை மீட்டுகிறாள் எல்லாம் வல்ல பராசக்தியாகிய வள்ளியம்மை. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை.